Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம தக்காளி முட்டை தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம 10 பல் பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கோங்க. இது கூடவே 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் 1 கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இது போல் தக்காளி பழம் 3 கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோங்க. உங்களுக்கு ஆயில் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோங்க, அதனால் பொங்கி வரும். இப்போது தக்காளி பழம் இது போல் வச்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கணும். இது கூடவே உரித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். இதுக்கு மேலே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் வச்சுக்குவோங்க. க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு இது போல் தக்காளி பழத்தோட தோலை நம்ம உரித்து எடுத்துக்கணும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துருக்கோங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்த பிறகு இது போல் நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். தக்காளி பழம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு, நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இது போல் நம்ம நல்லா மசிச்சு எடுத்த பிறகு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இது போல் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கிடையில் ஒரு முட்டை நம்ம உடச்சி சேர்த்துக்கலாங்க. முட்டை சேர்த்த பிறகு இதுக்கு மேலே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி 2 நிமிஷம் அப்படியே விடலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தக்காளி முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.